திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி நகரில் பாமணி ஆற்றின் வடக்கு திசையில் 2 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள பாமணி கிராமத்தில் அமிர்தநாயகி சமேத நாகநாத சுவாமி கோவில் உள்ளது.
அன்பு நண்பர்களே, என் பேர் அனந்த நாராயணன். மன்னார்குடிகிட்ட இருக்கக்கூடிய பாமணி நாகநாத சுவாமி சிவன் கோயில். அந்த சிவன் கோயிலில் நான் அர்ச்சகராக இருக்கேன். இந்த சிவன் கோயில் வந்து தேவார பாடல் பெற்ற ஸ்தலங்கள். சிவன் கோயிலில் முக்கியமான 274 சிவஸ்தலங்களில் தென்கரை தலங்கள், வடகரை தலங்கள்னு உண்டு. தேவார பாடல் பெற்ற ஸ்தலங்கள். அதில் தென்கரை ஸ்தலத்தில் 104வது ஸ்தலம். சுவாமிக்கு பாம்பணிநாதர், சர்ப்ப புரீசுவரர், நாகநாத சுவாமி, பாதாளேஸ்வரர் அப்படின்னு பல பேர் உண்டு. இந்த கோயிலில் வந்து ஸ்தல விருட்சம்ன்றது மாமரம் தான். அது மாதிரி பிரம்மன் வந்து வணங்கின ஸ்தலம். ராஜராஜ சோழன் வந்து முதல் போருக்கு போகும்போது இங்கே வந்து வேண்டின்னு போகிறார். ஜெயித்த உடனே 96 ஆடு வாங்கி விட்டு அந்த ஆட்டில் பால் கறந்து நெய் விளக்குதுன்னு கல்வெட்டு இருக்குது. அவர் வந்து போனது 985, வெறும் 985வது வருஷம் அவர் வந்து போனதாக கல்வெட்டு சொல்கிறது. அது மாதிரி பல பாண்டிய மன்னர்கள் வந்திருக்காங்க. 10ஆம் நூற்றாண்டிலே வர எல்லாருக்கும் அன்னதானம் வழங்கினதாக அந்த கல்வெட்டு செய்திகள்லேருந்து நமக்கு தெரிய வருது. சுற்றவேலி வளநாட்டு பாம்பணி கூற்றத்த பாமணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்பயே சுயம்புலிங்கம் அப்படின்றதுக்கு பூதி விண்ணகர ஆழ்வார் அப்படின்னு சொல்லி தமிழில் சுத்தமான அந்த இதெல்லாம் தெரியறது அந்த கல்வெட்டு செய்திகள்லேருந்து. அவ்வளோ ஒரு பழமையான ஒரு ஸ்தலம்.
இத்தலத்து இறைவன் மீது பாம்புகள் அடிக்கடி ஊர்ந்ததால் இவருக்கு பாம்பை மேலே அணிந்து கொள்பவர் என்ற பொருள்பட பாம்பனிநாதர் என்ற பெயரும் உண்டு. ஆகையால் இத்தலத்திற்கு பாம்பணி என்ற பெயர் ஏற்பட்டு பின்னர் பாமணி என்று மருவிற்று. மூலவர் சிவபெருமான் சுயம்பு மூர்த்தமாக புற்றுமணலால் உருவானார். இவ்வாறு பாதாளத்தில் இருந்து சுயம்பு மூர்த்தமாக சிவபெருமான் லிங்க வடிவில் வெளிப்பட்டதால் இத்தலத்திற்கு திருபாதாளேஸ்வரம் என்ற பெயரும் உண்டு.
பொதுவாக சிவாலயங்களில் சுயம்புலிங்கத்துக்கு வெள்ளிக்கவசம் சாற்றியே அபிஷேகம் நடக்கும். ஆனால் புற்றுமணலால் ஆன நாகநாத சுவாமிக்கு நேரடியாக பல நூற்றாண்டுகளாக தினமும் அபிஷேகம் நடைபெற்று வருவது இத்தலத்தின் தனிப்பெரும் மகிமையாகும். சர்ப்பபுரம் ஸ்ரீபதி விண்ணகர் ஆழ்வார் என்ற சிறப்பு பெயரும் உண்டு. சிவனின் தேவார பாடல் பெற்ற 274 சிவாலயங்களில் இதுவும் ஒன்றாகும். இத்தலம் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் ஆகியோரால் பாடல் பெற்ற சிறப்பினை உடையது. இறைவனார் காமதேனுவுக்கு அருள் புரிந்த தலம் தனஞ்சயர் வடிவில் ஆதிசேஷன் வந்து தரிசனம் செய்ததால் தனஞ்சயருக்கு சன்னதி உள்ளது. மக்கள் இத்தலத்தை காலசர்ப்ப தோஷ பரிகார தலமாக கருதுகின்றனர். இதற்கு ஒரு வரலாறும் பேசப்பட்டு வருகிறது. பாம்பனி நாதரை வணங்கும் எண்ணத்தில் ஆதிசேஷன் தனஞ்சய முனிவராய் வடிவெடுத்து இங்கு வந்தார். அவ்வாறு வந்தபோது எங்கும் லிங்கத் திருமேனிகளாய் தோன்ற ஆரம்பித்தன. அவர் என்ன செய்வதென்று தெரியாமல் திகைக்க ஆரம்பித்தார். பின்னர் ஒரு முடிவெடுத்தார். அதன்படி கால் தரையில் படாமல் சுவாமியை தொட்டு வணங்க எண்ணினார். அவ்வாறு வணங்குவதற்கு வசதியாக இடுப்பிற்கு கீழே பாம்பு வடிவத்தையும் இடுப்புக்கு மேலே மனித வடிவத்தையும் கொண்டு மூலவரை வணங்கினார். அவருடைய பக்தி வெளிப்பாட்டை அறிந்த இறைவன் மகிழ்ந்து அவருக்கு காட்சி கொடுத்தார். அதே உருவத்தில் இருந்து அவருடைய பக்தர்களுக்கு ராகு கேது காலசர்ப்ப தோஷ நிவர்த்தி வழங்கும்படி இறைவன் அவருக்கு கட்டளையிட்டார்.
இடுப்பு கீழே பாம்பு உருவமும் மேலே மனித உருவம் கொண்டு வணங்குறாரு. அதே மாதிரி வந்து அவருடைய பரிகார சன்னதியும் இருக்கும். இடுப்பு கீழே பாம்பு உருவம், மேலே மனித உருவமாக இருக்கும். அதான் வந்து இங்கே ராகு கேதுக்கு பரிகார சன்னதியாக இருக்குது. வந்து அவர் ராகுவோட உருவம் அந்த உருவத்திலே இருக்கிறதுனால இங்கே வந்து வேண்டிண்டா தோஷம் நிவர்த்தியாகி யோகமாக மாறும்னு சொல்லி அகத்திய நாடி, திரவ நாடி, சப்தரிஷி நாடி, கௌசிக நாடி, ஸ்கந்த நாடி, காகபுஜண்டர் நாடி, வசிஷ்ட நாடி, இப்படி பல நாடி சொல்லியிருக்கு. ஆனால் இந்த கோயிலுக்கு வந்து பொதுவாக திருமண தடை, புத்திர பாக்கியங்கள் இது பண்ணுறது, வியாபாரத்தில் பெருத்த நஷ்டங்கள்லாம் ஏற்பட்டு ஒரு சில பேருக்கு ரொம்ப பிரச்சனை ஆகிடும். அடுத்த தொழில் என்ன செய்வோன்னு தெரியாமல் இருக்கும். அந்த மாதிரி உள்ளவங்கள்லாம் இங்கே வந்து வணங்கிக்கும் பொழுது அவங்களுக்கு நிவர்த்தி ஆறுது. பொதுவாக இங்கே பரிகாரம் அப்படின்றது வெள்ளிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் ராகு காலத்தில் இங்கே ராகுகால பூஜைகள் நடக்கிறது.
அதிசீக்கிரமேவ விவாக பிராப்தர்த்தம் தம்பத்யோஹ ஸ்நேகபாவ அந்யோன்ய அபிவிருத்தியர்த்தம் தம்பத்யோஹ ராகுதோஷ புத்திரதோஷ நீசதோஷ சர்வதோஷ நிவர்த்தித்வாரா அதிசீக்கிரமேவ புத்திர சத்சந்தான பிராப்தியர்த்தம் சர்வாபீஷ்டசித்தியர்த்தம் சமஸ்த சர்வமங்கள அவாபியர்த்தம் பானுவாசர ராகு புண்ணியகால தோஷபரிகார விசேஷ அபிஷேக அர்ச்சனாதி பூஜா அத்த கரிஷ்யே. ஓம் சுக்லாம் வரதம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வவிக்னோபசாந்தயே. ஓம் ராகும் திபுஜம் தேவம் கிருதாஞ்சலிகரம் சுபம் கிருஷ்ணமாலாபரணம் சைவ கிருஷ்ணகந்தானுலேபரம் ராகவே நமஹ. சர்வக்ரீவம் துநேத்ரஞ்ச திபுஜாஞ்சலிஹஸ்தகம் வஜ்ரமாலாபரணம் சைவ சித்திரவஸ்திரதாரிணம் விசத்ரமகுடோவேதம் ரக்தபுஷ்பேண சோபிதம் ஞானமுக்திதரம் கேதும் ஞானசித்திப்பிரதாயகம். ஓம் ஏ சர்ப்ப மகாவாகம் வந்தே சஞ்சன்னமிங்குரோ ஆதிசேஷ நமஸ்துப்யம் நாகராஜ நமஸ்துதே.
இக்கோவில் முற்றிலும் நகரத்தார் கட்டிடக்கலை பாணியை கொண்டு காணப்பட்டாலும் இது பாடல் பெற்ற தலமாகையால் சோழர் காலத்திற்கும் முற்பட்ட கோவிலாக இருக்கலாம். இது பிற்காலத்தில் முற்றிலும் நகரத்தார்களால் புனரமைக்கப்பட்டுள்ளது தெளிவாகிறது.
இந்த கோயிலும் வந்து ரொம்ப க்ஷீணமான கண்டிஷனில் தான் இருந்தது. இதில் வந்து அந்த சுதந்திரத்துக்கு முன்னால் இருக்கக்கூடிய அந்த காலகட்டங்களில் 1930களில் சிவகங்கையிலேருந்து ஒக்கூர் லக்ஷ்மணன் செட்டியார் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து இந்த ஏரியாவில் வந்து அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த தஞ்சாவூர் தான் நமக்கு தெரியும் இல்லையா, அந்த விவசாயத்தில் நெல் விவசாயத்தில் ரொம்ப பேர் பெற்றது. அதனால் வந்து இங்கே வந்து நெல் விவசாயத்தில் அதெல்லாம் பண்ணி வந்து அவர் நிறையா இது பண்ணுறாங்க. இந்த மாதிரி அவர் வரும்பொழுது இந்த கோயிலை பார்க்குறார். அப்புறம் இந்த கோயிலை பார்த்து இந்த கோயில் வந்து ரொம்ப இடிபாடுகளோட ஒரு இதுவாக இருக்குது. அப்போ வந்து இங்கேருந்து வந்து ஒரு பின்னால் வந்து பஞ்சலிங்கங்கள் இருக்குது. பின்னால் அஞ்சு லிங்கம் இருக்கு இல்லையா, இதை ஒன்று எடுத்து தன்னோட ஊரில் வந்து ஒரு சிவன் கோயில் கட்டிக்கலாம், இது இப்போ பாடல் பெற்ற ஸ்தலமாச்சே. இங்கேருந்து பஞ்சலிங்கம் எடுத்துகிட்டு போகிறாங்க. போகும்போதே அவங்க குடும்பத்தில் விபரீதமான நிகழ்ச்சிகள் நடந்துருது. அதனால் வந்து உடனே திரும்ப எல்லாரையும் ஆலோசனை பண்ணி நம்ம இந்த கோயிலே கட்டிடுவோம், நம்ம இங்கேருந்து எடுத்துகிட்டு போகணும்னு நினச்சது தப்புன்னு சொல்லி திரும்ப இங்கே வந்து இந்த கோயிலை அவர் எடுத்து கட்டுறார். இதை எடுத்து கட்டி அப்புறம் இதுக்கு வந்து நிலங்கள்லாம் சேர்த்து அது மாதிரி இந்த கோயில் வந்து திரும்ப புனரமைச்சு அவங்க கிட்டத்தட்ட 4-5 கும்பாபிஷேகம் வந்து பண்ணியிருக்காங்க. இன்னி வரைக்கும் இருக்காங்க. இப்போ அவங்க அந்த செட்டியார் அவங்களுக்கு வந்து அங்கே சிலையெல்லாம் வச்சுருக்காங்க. அவர் லட்சுமணன் செட்டியார்னு பேர். சிவகங்கை கிட்ட ஒக்கூர் அப்படின்ற அந்த கிராமத்தில் நான் கூட அந்த கிராமத்துக்கு போயிருக்கேன். அவங்க குடும்ப இந்த அண்ணன் இருக்காங்க, அவங்களுடைய பேரன், அவங்களுடைய கொள்ளு பேரன்னு சொல்லலாம்.
மக
அவர் ஆதப்ப செட்டியார்னு அவர் வந்து 60கள்லாம் அவர் தான் இங்கே ட்ரஸ்டியாக இருந்தார். அவர் நிறைய அந்த கோயிலுக்காக வந்து செஞ்சுருக்காரு. ஒரு ஒரு நிகழ்ச்சிக்கும் இங்கே வந்துடுவார். வந்து இருந்து அந்தந்த நிகழ்ச்சி, அப்போ பிரம்மோற்சவம் நடக்குது, வைகாசி விசாகம் பிரம்மோற்சவம்னா வந்துடுவார், வந்து இருந்து நடத்துவார். இங்கே 3 விதமான இது வந்து ரொம்ப பிரம்மோற்சவம் 10 10 நாள் நடக்கும். அது வந்து வைகாசி விசாகம், அது மாதிரி நவராத்திரி 10 நாள் நடக்கும், அது மாதிரி ஆருத்ரா தரிசனம் 10 நாள் நடக்கும். இந்த 3 இதுவும் வந்து சிறப்பாக நடக்கும். அப்போல்லாம் வந்து இருந்து 10 நாள் இங்கேயே தங்கி இருந்து அந்த நிகழ்ச்சியெல்லாம் முழுமையாக முடிச்சுட்டு போகிற ஆதப்ப செட்டியார். அவருக்கு வந்து அப்புறம் அவர் வழி வழியாக அவர் பையன்தான் இவங்க
லக்ஷ்மணன்
லக்ஷ்மணன் செட்டியார், அவருடைய பேர் தான். அவர் இந்த கோயில் கட்டினார்ல லக்ஷ்மணன் செட்டியார், அவருடைய பேர் தான் அவருக்கு. இப்போ அவங்கெல்லாம் அப்படியே தாத்தா பேர் அப்படியே பிள்ளைக்கு வைப்பாங்க. அப்படியே அந்த மாதிரி தான் வழி வழியாக வருவாங்க. அது மாதிரி சிந்தாமணி செட்டியார், அது மாதிரி இவங்க ஆதப்ப செட்டியார், சிந்தாமணி செட்டியார், இவங்க லக்ஷ்மணன் செட்டியார் அப்படின்னு சொல்லி அவங்க குரூப்பில் ஒருத்தவங்க வந்து இன்னமும் அந்த ட்ரஸ்டியில் ஒன் ஆஃப் the ட்ரஸ்டியாக வந்து இருந்து இந்த கோயில் வந்து நல்லா இது பண்ணிகிட்டு இருக்காங்க. இவரும் ரொம்ப ஆர்வமாக பண்ணோன்ட்டு இருக்காங்க. அது மாதிரி இவங்க குடும்பத்திலே சிந்தாமணி செட்டியார்னு ஒருத்தர் வந்து அவங்க ஒவ்வொரு குரு பெயர்ச்சியும் வருஷத்துக்கு ஒருத்தரும் வருது இல்லையா, அதனால் மண்டபடி பண்ண மாதிரி இருக்கட்டும்பாங்க. இப்போ கூட வந்து இவங்க ஊர்லேருந்து வந்து ஆணி திருமஞ்சனத்தன்னைக்கு தேவார பாடல்கள்லாம் முற்றோதல், திருவாசகம் முற்றோதல்லாம் பண்ணி ஐயாக்கள் வந்து எல்லாமே பண்ணிட்டு போனாங்க. அது மாதிரி வந்து அவங்க இன்னமும் வந்து நம்ம கோயிலையும் வளர்க்குறாங்க. இந்த ஆன்மீகம் தலைக்கிறதுக்கு வந்து பொதுவாக அந்த நாட்டுக்கோட்டை செட்டியாருடைய பணி இருக்கு இல்லையா, அது வந்து நம்ம தமிழ்நாட்டில் மறுக்க முடியாத ஒரு விஷயம். நீங்கள் எங்கே போனீங்கன்னாலும் அவங்க வந்து அந்த ராஜா காலத்துக்கு அப்புறம் இந்த கற்றளி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கருங்கல் திருப்பணிகளில் அதே மாதிரி செஞ்சு அதுக்கு பெரிய பொருள் உதவி செஞ்சு அது அந்த இதெல்லாம் நிறைய இடத்துல வந்து ஆகம ஸ்கூல். இப்போ நீங்கள் பிள்ளையார்பட்டி போனீங்கன்னா அந்த பிள்ளையார்பட்டி நடத்துகிறதே வந்து செட்டியார்ஸ் தான். அங்கே இருக்கிற அந்த பிச்சை குருக்கள் அவங்கெல்லாம் வந்து ரொம்ப பிச்சைனாலாம் வந்து ரொம்ப மதிப்புக்குரியவங்க. அவங்கெல்லாம் வந்து அங்கே ஆகம ஸ்கூல் அவர்கிட்டருந்து படித்து மாணாக்கராக இருந்து இங்கே தமிழ்நாடு மட்டும் இல்லை, உலகம் ஃபுல்லாக பல இடங்களுக்குள்ள போய் அங்கே பூஜை பண்ணுறவங்க நிறையா பேர். அது மாதிரி இவங்க நிறையா வந்து இந்த ஆன்மீகத்துக்கு இவங்களுடைய சமூகம் செஞ்ச மாதிரி வேறு யாருமே செய்யலை அந்த சமூகத்தில். அதனால இந்த மண்டபம் இருக்கு இல்லையா, இது வந்து சோழர் காலத்து மண்டபம் இல்லை, இதுக்கு பேர் நாட்டுக்கோட்டை செட்டியார்ஸ் அவங்களுடைய மண்டபம்னு பேர் இந்த கட்டிடக்கலைக்கே. இதை வந்து அந்த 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 செட்டியார்ஸ்க்கு இன்னொரு பேர் சொல்லுவாங்களே, என்ன பேர் சொல்லுவாங்க?
நகரத்தார்.
நகரத்தார் மண்டபம், நகரத்தார் மண்டபம்னு பேர். இந்த மண்டபத்துக்கு பேர் நகரத்தார் மண்டபம்னு பேர் இந்த கட்டிடக்கலைக்கு. இது வந்து இவங்களுடைய யுனிக், இவங்க எங்கெல்லாம் பணி செய்கிறாங்களோ, திருப்பணி எடுத்து பண்ணுறாங்களோ அங்கெல்லாம் வந்து இந்த மாதிரியான மண்டபம் கட்டிடுவாங்க. அந்த அவங்களுடைய அது மாதிரி அவங்க எடுத்து திரும்ப இந்த கோயிலை கட்டி திரும்ப இது பண்ணாங்க. அப்போல்லாம் பிரம்மோற்சவம் கொடியேற்றி பெரிய பெரிய பாடகர்கள்லாம் கேபி சுந்தராம்பாள்லாம் வந்து பாடியிருக்காங்க பிரம்மோற்சவத்துக்கு.
ராஜரத்னம் பிள்ளைன்னு சொல்லி நாயனத்தில் அவரெல்லாம் வந்து புறப்பாட்டுக்கு வாசிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க. மதுரை சோமு வந்து பாடினதா சொல்லுவாங்க. அது மாதிரி பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் வந்து நம்ம கோயிலில் பாடியிருக்காங்க. அது மாதிரி ரொம்ப ஒரு புகழ்பெற்ற ஒரு கோயிலாக ஒரு காலத்தில் இருந்தது.
என் ஐயா லட்சுமணன் செட்டியாரால் புனரமைக்கப்பட்டது. அதற்கு பிறகு என் ஐயா வழிவந்து என் தந்தையார் ஆதப்ப செட்டியார் அவர்கள் 1959இலிருந்து அறங்காவலர்களாக இருந்து 4 மகா குடமுழுக்கு நடத்தியுள்ளார்கள் என்பதை நினைக்கும்போது ரொம்ப பெருமையாக இருக்கிறது. வருங்காலத்தில் இந்த திருக்கோயிலில் பல சிவத்தொண்டுகள் செய்ய ஆர்வமாக இருக்கிறோம்.
19ஆம் நூற்றாண்டின் துவக்கத்தில் தனிமனிதனாக பல லட்சங்கள் செலவு செய்து அருள்மிகு அமிர்தநாயகி சமேத நாகநாத சுவாமி திருக்கோயிலை புனரமைத்து நூற்றுக்கணக்கான ஏக்கர் நஞ்சை நலமும் புஞ்சை நிலங்களையும் நாகநாத சுவாமிக்கு நாகாபரணமும் வெள்ளி ரிஷப வாகனமும் மற்றும் அமிர்தநாயகி அம்மனுக்கு வெள்ளி அங்கியும் இன்னும் பல தங்க ஆபரணங்களையும் ஒக்கூர் தர்மகர்த்தா சீனா கானா ரூனா சீனா லக்ஷ்மண செட்டியார் அவர்களால் செய்து வைக்கப்பட்டது. ஒக்கூர் தர்மகர்த்தா சீனா கானா ரூனா சீனா லக்ஷ்மண செட்டியார் அவர்கள் வாழ்ந்த வீடு.
அவரைத் தொடர்ந்து லக்ஷ்மண செட்டியார் வீராயி ஆட்சி பிறந்த வழி மூத்த மகன் சீனா கானா ரூனா சீனா லேனா கானா ரூனா ஆதப்ப செட்டியார் அவர்கள் 1955 தர்மகர்த்தாவாக இருந்து 1966, 1978, 1990 மற்றும் 2003 என 4 முறை அஷ்டபந்த மகா கும்பாபிஷேகம் நடத்தியும் ஒவ்வொரு வருடமும் வைகாசி மாசம் 10 நாள் பிரம்மோற்சவ திருவிழாவை ஒக்கூரில் இருந்து பாமணி வந்து தங்கி ஊர் மக்களோடு சிறப்பாக நடத்தி கொடுத்தார்கள். 1942 வெளிவந்த வெற்றிகரமாக ஓடிய நந்தனார் படத்தில் நடித்த தண்டபாணி தேசிகர் சீனா கானா ரூனா சீனா லக்ஷ்மண செட்டியார் மதுரையில் வடக்கு சித்திரை வீதியில் நடத்திய தேவார பாடசாலையில் இருந்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. 7 சப்தவிட தலங்களில் ஒன்றான திருக்காரவாசலில் வேத பாடசாலை வைத்து நடத்தினார். சிவகங்கை மாவட்டம் சோழபுர கோவிலுக்கு நந்தவனம் அமைத்து பூக்கள் கொடுத்தார். ஒக்கூரில் ஊரணியும் அமைத்தார். கிழக்கு நோக்கிய இக்கோவிலுக்கு ராஜகோபுரம் இல்லை. மாறாக பிரதான வாயிலின் மேற்புறத்தில் உள்ள மாடத்தில் சிவபெருமான், பார்வதி தேவி, விநாயகர், பாலசுப்பிரமணியர், நாரதரோடு காட்சி தரும் சுதை சிற்பம் உள்ளது. முதற் பிரகாரத்தின் வாயிலின் மேற்புறம் 3 கலசங்களோடு கூடிய ஒரே ஒரு நிலையுடன் சிறு ராஜகோபுரம் காணப்படுகிறது. இக்கோவிலுக்கு 30/6/1966 அன்றும் 5/2/2003 அன்றும் ஆக 2 முறை திருக்குடமுழுக்கு நடைபெற்றதை இங்குள்ள இரு கல்வெட்டுகள் குறிப்பிடுகின்றன. இக்கோவிலுக்கு முன்பாக எதிர்ப்புறத்தில் குளம் உள்ளது. கோயிலின் நுழைவு வாயிலை கடந்து உள்ளே செல்லும்போது கொடிமரம், கொடிமர விநாயகர், பலிபீடம், நந்தி மண்டபம் ஆகியவை உள்ளன. அடுத்து உள்ள நுழைவு வாயிலின் இடதுபுறத்தில் விநாயகர் சன்னதியும் வலதுபுறத்தில் சுப்பிரமணியர் சன்னதியும் உள்ளன. வெளித்தெரு சுற்றில் இடதுபுறத்தில் வசந்த மண்டபமும் அமிர்தநாயகி அம்மன் சன்னதியும் உள்ளன. அம்மன் சன்னதியில் திருஞான சம்பந்தரின் திருபாதாளீசரம் தொடர்பான பதிக்கம், திருநாவுக்கரசரின் சேத்திரக்கோவை, சுந்தரமூர்த்தி நாயனாரின் திருநாட்டுத் தொகை ஆகியவை பொறிக்கப்பட்டுள்ளன. உள் திருசுற்றில் சூரியன், சந்திரன், அப்பர், சுந்தரர், ஞானசம்பந்தர், மாணிக்கவாசகர், பைரவர், ஆக்ஞா கணபதி, 3 விநாயகர்கள், நாகங்கள், லிங்கபானங்கள், அதன் முன்னர் நந்தி, வள்ளி தெய்வானையுடன் சுப்பிரமணியர், துர்க்கை, லக்ஷ்மி, ஞான சரஸ்வதி ஆகியோர் உள்ளனர். அருகில் சண்டிகேஸ்வரர் சன்னதி உள்ளது. கருவறை கோஷ்டத்தில் நர்தன கணபதி, தக்ஷிணாமூர்த்தி, அண்ணாமலையார், பிரம்மன், விஷ்ணு துர்க்கை ஆகியோர் உள்ளனர். தல வரலாறு. முன்னொரு காலத்தில் நைமிசாரண்யத்தில் சௌனகாதி முனிவர்கள் துவாதச வார்ஷிகம் என்னும் மாயாகத்தை செய்து கொண்டிருக்கும் போது சூத மாமுனிவர் அங்கு வருகிறார். அவருக்கு ஆசனம் கொடுத்து உபசரித்து நாகேஸ்வர சேத்திர மகிமையை சொல்லும்படி கேட்டிருக்கிறார்கள். சூத முனிவரும் மிக சந்தோஷத்துடன் இந்த நாகேஸ்வர சேத்திர மகிமையை கூறுகிறார். முன்னொரு காலத்தில் சுகல முனிவர் தன் தாயாரின் அஸ்தியை கரைப்பதற்காக காசியை நோக்கி தன் சீடனுடன் சென்று கொண்டிருந்தார். இந்த நிலப்பகுதிக்கு வரும் சமயம் மாலை நேரமானதால் சந்தியாவந்தனம் செய்ய எண்ணி அந்த அஸ்தி பொதியை தன் சீடனிடம் வைத்துக் கொள்ளும்படி கூறினார். அப்போது சீடன் அஸ்தி பொதியை பிரித்து பார்க்க அதில் அஸ்தியின்றி தங்கமாக இருப்பதைக் கண்டு மிக ஆச்சரியமுற்று தனது குருவிடம் தெரிவித்தான். சுகல முனிவர் மிக சந்தோஷமடைந்தார். அப்பொழுது இந்த நிலப்பகுதி காசியைப் போன்று சிறந்தது என அசரீரி கேட்டது. ஆகையால் தனது தாயாரின் அஸ்தியை இந்த வனத்தில் உள்ள குளத்தில் கரைத்து தென்கரையில் காசி விஸ்வநாதர் விசாலாட்சியை பிரதிஷ்டை செய்து ஆசிரம் அமைத்து ஒரு பசுவையும் வளர்த்து கொண்டு சிஷ்யனுடன் வாழ்ந்து வந்தார். ஒரு நாள் அப்பசுவானது மேய்ந்து கொண்டிருக்கும் போது அவ்விடம் ஒரு புற்றைக் கண்டது. அப்புற்றிடம் பசுவுக்கு ஈஸ்வர அம்சம் தோன்ற பக்தி பரவசமுற்று இறைவனை குறித்து நாள்தோறும் அப்புற்றிலேயே தனது பாலை சொரிந்து வந்தது. சுகல முனிவர் தனக்கு பால் கிடைக்காததை எண்ணி பசுவை மறைந்திருந்து கவனிக்கிறார். பசுவின் செயலைக் கண்ட முனிவர் கடும் கோபத்துடன் பசுவை அடித்து துன்புறுத்துகிறார். துன்பம் தாங்க முடியாமல், பரமேஸ்வரா, உன்னை நினைத்து பாலாபிஷேகம் செய்த எனக்கு இதுவா உன் அருள் என அலறி சினம் கொண்டு புற்றை தனது கொம்பினால் முட்டிவிட்டு அருகில் உள்ள குளத்தில் விழுந்து உயிரை விட்டது. உடைந்த புற்றில் இருந்து இறைவன் தோன்றி பசுவை மீண்டும் உயிர் பெற செய்து கல்யாண கோலத்துடன் அதற்கு காட்சி அளித்து மகிஷம், நந்தா, பத்ரா, சுமனா, சுபத்ரா என 5 வகையான அதன் சந்ததிகள் தர்மஸ்வரூபமாக லோகத்தில் விருத்தியடையவும் காரோசனமும் யாகாதி சதகர்மாக்களும் 30 முக்கோடி தேவர்களும் அதன் சரீரமெங்கும் அடங்கி உலகத்தில் சஞ்சரிக்கும்படியும் வரமளித்தார் என சூதமாமுனிவர் கூறினார்.
திருச்சிற்றம்பலம். ஆரூரமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாறா போற்றி.
மின்னியல் செஞ்சடை மேல் விளங்கும் மதி மத்தமோடு நல்ல மின்னியல் செஞ்சடை மேல் விளங்கும் மதி மத்தமோடு நல்ல பொன்னியல் கொன்றையினான் புனல் சூடி பொற்பமரும் அன்னம் அனநடையாள் ஒரு பாகத்து அமர்ந்தருளி நாளும் பண்ணிய பாடலினான் உரை கோயில் பாதாளே.
மின்னல் போன்ற செஞ்சடை மேல் விளங்கும் மதி, ஊமத்த மலர், பொன் போன்ற நல் கொன்றை ஆகியவற்றோடு கங்கையும் சூடி அழகு விளங்கும் அன்னம் போன்ற நடையினலாகிய உமையம்மை ஒரு பாகமாக விளங்க நாள்தோறும் வேத கீதங்களை பாடியவனாய் சிவபெருமான் உறையும் கோயில் பாதாளீச்சரமாகும். பல வகையான மலர்களும் பூத்துள்ள பொழில்புடை சூழ்ந்த பாதாளீசரத்தை சென்று தரிசிப்போம். தமிழ்ஞான சம்பந்தன் பாடிய இன்னிசை பொருந்திய பாடல்கள் 10ஐயும் பாடி அழகிய வானுலகில் இருப்போம்.